ஒரு காலத்தில் அலைஸ் என்ற இளம் பெண் இருந்தாள். அவளது அறை புத்தகங்கள், வரைபடங்கள் மற்றும் கலைப்பொருட்களால் நிறைந்திருந்தாலும் அவளது உலகமோ சலிப்பால் நிறைந்திருந்தது. அன்றாட வாழ்க்கையில் எந்த ஒரு புதிய உற்சாகமுமின்றி அவள் தன் அறையின் ஜன்னல் வழியாக வெளிச்சத்தை பார்த்து கொண்டு கனவு உலகில் சஞ்சரித்தாள். ஒரு புதிய சாகசத்தை அவள் மனம் தேடிக் கொண்டிருந்தது. ஒரு நாள் தன் சலிப்பை போக்க அலைஸ் ஒரு பழங்கால கடைக்குச் சென்றாள். அங்கே விசித்திரமான கடிகாரங்கள், பழைய புத்தகங்கள் மற்றும் புதிரான பொருட்கள் மத்தியில் தூசி படிந்த ஓர் அழகிய கண்ணாடியை கண்டாள். அதன் சட்டகத்திலிருந்த வேலைப்பாடுகள் அவளை ஈர்த்தன. கடைக்காரரிடமிருந்து அதை வாங்கிய அலைஸ் மிகுந்த ஆர்வத்துடன் அதை வீட்டிற்கு எடுத்து வந்தாள். அவள் அந்த கண்ணாடியை ஒரு மெல்லிய துணியால் துடைத்தபோது ஒரு ஒளிக்கீற்றுடன் அது பிரகாசித்தது. அந்த மாயாஜால கண்ணாடியில் அவளது கனவில் கண்ட அழகிய பூக்கள் நிறைந்த ஒரு ரகசிய தோட்டம் தோன்றியது. அது சாதாரண கண்ணாடி அல்ல, அவளது ஆழமான ஆசைகளை நிஜமாக்கும் சக்தி கொண்டது என்பதை அவள் உணர்ந்தாள். உற்சாகத்தின் உச்சியிலிருந்த அலைஸ் சற்றும் யோசிக்காமல் ஒரு சாக்லேட் உலகம் என்று தன் ஆசையை கண்ணாடியில் பார்த்து கற்பனை செய்தாள். அடுத்த கணமே அந்த அறையே மாறிவிட்டது. சுவர்கள் உருகிய சாக்லேட்டாக, மரங்கள் மிட்டாய்களாக, ஆறுகள் கொக்கோவாக ஓடத் தொடங்கின. அவள் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தாள். ஆனால் இந்த சக்தி எளிதில் கட்டுப்படுத்தக்கூடியதல்ல. ஒரு பறக்கும் நாற்காலியை கேட்க அடுத்த நொடியே அது அறையில் குதித்தது. ஒரு பேசும் பூனையை கேட்க அது வினோதமான குரலில் கத்தியது. அவளது விருப்பங்கள் ஒவ்வொன்றும் கட்டுப்பாடில்லாமல் ஒன்றன் பின் ஒன்றாக அறையை ஒரு குழப்பமான விசித்திரமான மிட்டாய் காடாக மாற்றின. மகிழ்ச்சி மறைந்து அலைசிற்குள் பயம் தொற்றிக் கொண்டது. தான் செய்தது ஒரு பெரிய தவறு என்பதை அவள் உணர்ந்தாள். மாயாஜால கண்ணாடியின் சக்தியை பொறுப்பில்லாமல் பயன்படுத்தியதால் இப்போது அவளது உலகம் அவளது கட்டுப்பாட்டில் இல்லை. அவள் கலக்கத்துடன் கண்ணாடியின் முன் முழங்காலிட்டு எல்லாம் பழையபடி ஆக வேண்டும் என்று மனதார வேண்டினாள். அப்போது அந்த குழப்பமான உருவங்கள் எல்லாம் ஒரு பிரகாசமான ஒளியாக சிதறி மெதுவாக அவளது அறையை மீண்டும் சாதாரணமாக மாற்றின. சாக்லேட் மறைந்தது, மிட்டாய்கள் காணாமல் போன, பேசும் பூனைகள் அமைதியான, கண்ணாடியும் அதன் ஒளியை இழந்து ஒரு சாதாரண பொருளாக மாறியது. அலைஸ் அமைதியாக தரையில் அமர்ந்து ஒரு பெருமூச்சு விட்டாள். மாயாஜாலத்தால் எதையும் உருமாக்கலாம் என்றாலும் நிஜ உலகின் நிம்மதிக்கு ஈடு இணை இல்லை என்பதை அவள் தன் அனுபவத்தால் கற்றுக்கொண்டாள். ஒரு புன்னகையுடன் அவள் கண்ணாடியை பார்த்தாள். அது ஒரு நல்ல அனுபவத்தை கொடுத்தது.